வணக்கம். ராஜேஸ்வரி ராஜ்குமார் என்னுடைய பேர். ஓரளவுக்கு நாங்கள் எங்களோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி எங்களோட ஃபேமிலி நாங்கள் ரன் பண்ணிட்டு இருந்தோம். நார்மலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏவரேஜாக நார்மல் பீப்புள் ரன் பண்ணுற மாதிரி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னதுன்னா டேவுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபா வருமானம். கனவுகளோடவே போயிருமோ வாழ்க்கை அப்படிங்கிற நினைக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னதுன்னா, ஆனால் அது மூலிமா ஒரு கால் ஒன்று வந்திருந்தது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னப்போ கொட்டாக் ஆஃபீஸ் போய் மீட் பண்ண போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸ் அப்போ தான் வந்து ஆள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஃபோன் பண்ணப்போ ஜாயின் பண்ணி அவங்க எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண வச்சு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதம் வந்து இயர்லி இன்கம் ஒரு 10 lakhs வந்து ஒரு 2 இயர்ஸில் நான் வாங்க ஆரம்பித்தேன். அதுதான் என்னுடைய கேரியரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ஜாயின் பண்ணப்போ ஒட்டுக்கா வாங்கின இன்கமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனிஷியலில் அந்த வருஷம் நான் ஃபஸ்ட்டு ஏர்னிங்ஸில் நான் வாங்கின ஒட்டு மொத்த காசு 12 லட்சம் ரூபாயில் ஒரு சைட்டில் நான் வாங்கினேன்.